வணக்கம் சார்.
வணக்கம் சார். வாங்க சார்.
கோடை காலம் வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருந்துச்சு. இந்த சூழலில் பார்த்தா திடீர்னு மழைக்கான அறிவிப்பு வந்திருக்குது.
ஆ ஆமாம். ஆ
மழைனா கூட கோடை மழைனா கூட பரவாயில்ல, இப்போ வந்து ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட்லாம் விடுக்கிற அளவுக்கு மழை.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் இதுக்கு?
இது ஒரு மேலடுக்கு சுழற்சி தான்.
ம்
இது குமரி கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு கீழடுக்கு சுழற்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்திருக்கு. மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க.
ம் ம் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது?
ஆமாம், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது சாட்டர்டே. ஸோ இந்த இடத்துல இது உங்களுக்கு தஞ்சாவூர் காட்டுறது, அதுக்கப்புறம் இந்த பெங்களூர் கிட்ட போனால் தருமபுரி, கிருஷ்ணகிரியா இந்த ஏரியாவில் காட்டுறது, அதே போல் தெற்கில் நெல்லை பகுதியில் இந்த இடத்துல காட்டுறது.
ம்
21ஆம் தேதி அதிகாலை இருக்கும்பொழுது சென்னைக்கு கொஞ்சம் நல்ல மழை இருக்கிற மாதிரி இந்த மாடல் காட்டுறது.
ம் இந்த மாடல் படி வர 21ஆம் தேதி அதிகாலையில் சென்னைக்கு அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது.
நல்ல மழை, பெரும் மழை வர்றது.
அடுத்த ஒரு 5 நாள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது?
ஆமாம் ஆமாம். ஸோ மாவட்ட அளவில் பார்க்கும்போது கனமழை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் மாவட்டம் அதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு இந்த எல்லோ பார்த்தா ஈரோடு மாவட்டம் கொடுத்துருக்காங்க, நீலகிரி மாவட்டம் கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர் கோவை மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மிக கனமழை அப்படிங்கிறது தேனி மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தென்காசி மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், குமரி மாவட்டம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கோடை காலம் வெயில் ஒரு பக்கம் கொளுத்திட்டு இருக்கு.
ஆ
இந்த சூழலில் திடீர்னு மழைக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அது ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் வரைக்கும் போயிருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது ஒரு நிகழ்வு வந்தால் சரியாக போயிடும். வெறும் வெப்பச்சலனத்தின் மூலமாக மழை வந்துன்னு வச்சுக்கோ, ஒரு தாழ்வு பகுதியோ நிலையோ எதுவுமே இல்லை, மேலடு சுழற்சியோ இல்லைன்னா வெறும் வெப்பச்சலனத்தின் மூலம் தான் மழை எதிர்பார்க்கலாம். அந்த காலகட்டங்களில் அது ஒரு வெப்பம் தண்டர்ஸ்டாம் ரெயின்னு சொல்லக்கூடிய அந்த இடியுடன் கூடிய மழை 1 மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் சூட்டை தணிச்சிரும். அடுத்து திருப்பி நாளைக்கு நடக்குமான்றது அது நடந்தால் தான் மழை. இப்படி இது இல்லை. இந்த நிகழ்வுகள் மூலம் வரக்கூடிய மழை என்பது நமது பகுதியிலே இருந்ததுன்னா 2-3 நாளைக்கு வரும். ஸோ அந்த அளவில் வாய்ப்பு இருக்குது. அதுவும் அந்த நகராத இருந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த மேலடுக்கு சுழற்சி அதெல்லாம் நடந்தால் அப்படியே நிறைய மழையை கொடுக்கும், அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த அளவில் நம்ம வந்து அதனால தான் நான் ஒரு 4 நாளாக கொடுத்துருக்காங்க வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்ட்டு.
இந்த கோடை மழையினால பருவமழை ஏதாவது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ சமீபத்தில் கொடுத்த அறிவிப்பின்படி 19ஆம் தேதி அந்தமான் நிக்கோபார் தீவில் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்தமான் நிக்கோபார் தீவில் தொடங்குறது வந்து தேசத்தை தொடங்குறதாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. கேரளாவில் என்று தொடங்குறதோ அன்று தான். அதுக்கு சராசரி நாள் ஆவரேஜ் டேங்கிறது First June.
இப்போ இந்த தடவை நம்ம வந்து வெயிலாக இருந்தாலும் பார்த்தா ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலில் ரொம்ப அதிகமாக போச்சு.
ம் ம்
மழையும் அதே போல் வந்து ஒரு அதிக லெவலுக்கு போச்சு. இதுக்கு என்ன காரணம்?
ம் அதாவது உங்களுக்கு வந்து அந்த டைமில் இருக்கிற சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ வந்து ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது, அதனால் மழை கொடுத்து புயலே வந்திருக்கேன் நம்மளுக்கு. இந்த கோடையில் புயல்லாம் வந்திருக்கு.
கோடையில்
ஆனால் பொதுவாக அந்த புயல்லாம் மயன்மார் நோக்கி போவோம், நம்ம கிட்டக்கே வந்துட்டுலாம் போனதெல்லாம் நிகழ்வாக நடந்திருக்கு.
நீங்கள் வானிலை ஆய்வு மையத்தோட இயக்குநராக இருந்த சமயத்தில் கூட ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அது நடக்கும், சில சமயங்களில் நடக்காமையும் போகும்.
ஆமாம். ம் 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 ம்
ஆனால் இப்போ இந்த சமீப நாட்களை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏன் இந்த வானிலையை வந்து துல்லியமாக கணிக்கவே முடியல?
இயற்கைங்கிறத முதல்ல நினச்சிங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம 2 பேரும் கிளம்புறோம், எத்தனை மணிக்கு போவோம் இதுக்கு திருச்சிக்குன்னு சொல்லிட முடியுமா உறுதியாக? மனிதன் தயாரித்த வண்டி மனிதன் தான் ஓட்டுறான், அதிலே சொல்ல முடியல. இயற்கை நடத்தக்கூடிய நிகழ்வுகள் அதில் ஏன் துல்லியத்தை எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
இது துல்லியமாக கணிக்க இப்போ வாய்ப்பே இல்லையா சார்?
முடிஞ்ச அறுதி பண்ணுறோம். இதெல்லாம் இப்போ பாருங்கள், மேலடுக்கு சுழற்சி வர போகிறது, ஒரு 5 நாளைக்கு மழை வரும்னு சொல்கிறோமே, அப்புறம் இந்த 4 மாதத்துக்கு மழை நல்லா இருக்கும்னு சொல்கிறோமே, இது போகாத உங்களுக்கு? இந்த 4 ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் 4 மாதங்களுக்கு நன்றாக மழை இருக்கும், காவேரி பெருக்கெடுத்தோடும் சொல்கிறோமே, இது போகாதா?
சரி, உங்கள் கணக்குப்படியே இப்போ இந்த ஆண்டு வந்து தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க, காவிரி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் அதுக்கு?
கரெக்ட். காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த லானினா நிகழ்வு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இன்னொன்று என்னன்னாக்க ஐஓடின்னு சொல்லிருக்காங்க, இந்தியன் ஓஷன் டைபோல்னு சொல்லுவாங்க. அடுத்தது பனிப்படலத்தின் பரப்பளவு. இது மூன்றும் சேர்ந்து இதை மூன்றும் காரணிகளாக வைத்து நன்றாக இருக்கும் மழை என்று சொல்லியிருக்காங்க. ஒரிசா பகுதி, அடுத்தது சில வடகிழக்கு மாநிலங்கள், இந்த பகுதியை தவிர மற்ற எல்லா பகுதிகளிலுமே நல்ல மழை இருக்குன்னு தான் காட்டுறது. குறிப்பாக நம்ம தென் பகுதி தான் நம்மளுக்கு முக்கியம், நம்ம இருக்கிறதுனால. ஸோ இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாமே நல்லா இருக்கும் மழை காட்டுறது. ஸோ இதுதான் காரணம்.
சரி சார், அடுத்த ஒரு வாரத்துக்கு வானிலையோட முன் அறிவிப்பு என்ன, அதை சொல்லுங்கள்.
ஆ ஆ 5 நாளைக்கு நல்ல மழை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த வித சந்தேகம் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.